அகத்தீசாய நம, அகத்தீசாய நம, அகதீஷ்.
நற்சிவ அதி ஆதிகாலை எழுந்து நிற்கும் இப்புனித நல் வேளை அருள் பிரபஞ்ச மகா சிவசபையினுடைய பிரம்ம நாளிகை பொழுதாய் துவங்கும் அப்பொழுது துவங்கி இறுதி நிலை நோக்கிய அப்பயண நாளிகை பொழுததில் ஏற்றமுடன் யாம் சபைதனில் கன்னி மூலவன் திருவடி தொட்டு வணங்கி அவ்வை யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஔவையே போற்றி, அன்னையே போற்றி போற்றி.
எழும் ஆதிநிலை அற்புதமாய் கதிரவன் கதிர் பறந்து பல்லுயிர்களுக்கு பரவசமூட்டும் ஆற்றல் கொண்ட உயிர்நிலை பரப்பும் இவ்வேளைதனில் அவ்வேளைதனை தன்னகம் வைத்து அரசாளும் அற்புத சபையாசானுக்கு அவ்வை நித்திய நல் பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்கி
ஞான போதினியே போற்றி போற்றி.
ஏற்றமுடன் அவன் நிழல் குடையில் அவன் அடி நிழலில் அவன் அடி பிறழா நிலை நோக்கிய பயணமதை மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகாசபையின் யுகமாற்ற நிகழ்விற்குரிய திருமுருக சேனை படை தலைவர்களாய் விளங்கும் அற்புதமான அவன் சீடர்கள் யாவருக்கும் நாள் துவக்க நல்லாசிகள் வழங்கி அவ்வை
போதினியே போற்றி போற்றி.
திவ்ய தேசங்களின் ஆற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் அற்புத சபைதனில் ஏற்புடைய நிலையாய் நடந்தேற சுவடு துவங்கியிருக்கும் நல் ஏகோபித்த ஏகாதசி பெரும் திரு திருவிழா காண்கின்ற அற்புதமான அத்தகைய கோமாதா பூஜைதனை காண்போருக்குள்ளெல்லாம் அக்கோமாதா நின் அக்கோமாதான் நின் சரீர நிலையாக மாறி நின்று அதன் ரோம கூறுகளிலிருந்து புறப்படும் அற்புதமான அருள் கதிர்வீச்சு ஆதவன் கதிர்வீச்சோடு இணைந்து நல் சிவ நிலையாய் ஆற்றல் கொண்டு பரந்தாமனின் பத்து அவதார நிலைகளாய் பரந்தாமனின் பத்து அவதார நிலைகளாய் அவரவர்களுக்குள்ளிருக்கும் கணங்களின் ஆற்றல் நிலைகளாய் அருள் கிட்டும் என்று யாம் அவ்வை நல்ல ஆசிகள் வழங்கி துவங்கும் நற்கோமாதா பூஜைதனை காண கந்தர்வர்கள் ரிஷிகள் சான்றோர் ஆன்றோரெல்லாம் நல்ல ஆன்மாக்கள் உள் இறங்கி வந்து அமர்ந்துள்ளன என்னும் நிலையோடு அவ்வை நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சுபனிகால் வாய் இவ்வேளை சித்தனே.
அற்புத தாயே போற்றி போற்றி. அருள் மிகும் நூலிலிருந்து அருள்பவளே போற்றி போற்றி. சிவமகா சித்த சபை அமர்ந்து சீர்மிகும் பேர்மிகும் பெருமகா ஆதி கைலாய சிவசூட்சம நூல் ஆதி ஆசியை அற்புத அதிகாலை ஆசியை முதலாசியை வழங்குகின்ற முதிர் நிலை கொண்ட பெரும் தமிழ் நிலையை தன்னகத்தே கொண்ட தரணிவாழ அறம்பாடும் ஔவையே போற்றி போற்றி. எம் ஔவையே போற்றி போற்றி. அருள் தாயே சிவ நேச சித்த நேச திருமுருக நேச திரு மங்கையே போற்றி போற்றி. எம் அம்மையே போற்றி போற்றி.